வந்து தருவார். முருகப்பெருமானே நடத்தி வச்சிருவார். கணக்கு பார்க்காம போய் கும்பிடணும். நான் 12 செவ்வாயின்னு சொல்லுதேன், 5-6 செவ்வாயிலேயே உங்களுக்கு வந்தாலும் வந்துடும் திருமணம். சரிங்களா? புதுக்கோட்டை விருச்சிகம் அனுசுயா. ஓ அனுசுயா, நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு புஸ்தக கடையில் போய் சுந்தரகாண்டம் புஸ்தகம் வாங்குங்க. அதை வாங்கி பூஜை ஷெல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு ஊதுபத்தி காட்டி கும்பிடுங்க. மடியில் மகாலட்சுமியை வச்சிருக்கிற நரசிம்மர் படம் வாங்குங்க. அதையும் பூஜை ஷெல்ஃபில் வச்சு கும்பிடுங்க. நீங்கள் படுக்கிற கட்டிலில் வெள்ளி தகடு அடிங்க. பூஜை பொருள்கள் கடையில் வெள்ளி தகடுன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த வெள்ளி தகடை கட்டிலில் அடிங்க. அடுத்தாற் போல் சனிக்கிழமை தோறும் நீங்கள் அனுமனை போய் கும்பிடுங்க. 12 சுற்று சுற்றி சாமி என்னையும் என் கணவரையும் சேர்த்து வை, அவர் என்னைய தேடி வர வைத்த சாமி, நான் உனக்கு வேஷ்டி சாத்தி வடமாலை போட்டு பூஜை வைக்கிறேன்னு வேண்டிக்கோங்க. அனுசுயா தன்னை போல் வந்துடுவார். நீங்கள் கும்பிட்டுக்கிட்டே இருங்க, வாம்மா வீட்டுக்கு போகலான்னு வந்துடுவார். அனுமனை விடாமல் கும்பிடுங்க. வெற்றிலை மாலை சாத்தி என் புருஷன் என்னை தேடி வந்துடட்டும், நான் உனக்கு வடமாலை சாத்தி பூஜை வைக்கேன் மனசார வேண்டிக்கோங்க. சனிக்கிழமையும் புதன்கிழமையும் போய் 12 சுற்றி சுற்றி கும்பிடுங்க. அனுமார் உங்களை சேர்த்து வச்சுருவார். சரிங்களா அனுசுயா? லவ் பண்ணுறாங்களா திலீப் குமார்? நீங்கள் செய்யுங்க. முருகரை போய் கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் அந்த பொண்ணு பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. 3 நெய் தீபம் போடுங்க, சேர்ந்துருவாங்க. கல்யாணம் வந்துடும். தவறாமல் செய்யுங்க. நீங்கள் 5 கிழமை செய்யறதுக்குள்ளே வந்துடும், கல்யாணம் வந்துடும்.
நந்தினிமா, நீங்கள் நார்மல் டெலிவரிக்கு நல்ல வாக்கிங் போகிறீங்களா? திருக்கருகாவூர் அம்மனை வேண்டிக்கோங்க. திருக்கருகாவூர் கற்பரட்சாம்பிகா, நீ தான் எனக்கு வந்து என் பிரசவத்தை சுகப்பிரசவமாக ஆக்கணும் தாயே, நான் உன்னை மனசார வேண்டுதேன்னு வேண்டிட்டு நீங்கள் டெலிவரி டைம்னு ஆஸ்பத்திரிக்கு போகும்போது அந்த எண்ணெய் வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கும். திருக்கருகாவூர் பாபநாச வட்டம் தஞ்சாவூர் மாவட்டம்னு ஆன்லைனில் அனுப்புனீங்கன்னா எண்ணெய் கிடைக்கும். அந்த எண்ணெயை வயிற்றுல தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நார்மல் பிரசவம் ஆயிரும். நீங்கள் ஆன்லைன்லேயே கேளுங்க. திருக்கருகாவூர் தேவஸ்தானம், பாபநாச வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். ஆன்லைனில் அனுப்புங்க. பணம் எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா பணம் சொல்லுவாங்க. அதை அனுப்பிட்டீங்கன்னா எண்ணெய் அனுப்புவாங்க. அந்த எண்ணெயை தொப்புளில் தேய்ச்சிக்கிட்டே இருங்க, குழந்தை வழுக்கிக்கிட்டு வந்துடும். நான் அந்த பிரசவம் நடத்தி வச்சுருக்கேன். 3 பேருக்கு அந்த எண்ணெய் தேய்ச்சி சுகப்பிரசவம் எங்கள் குடும்பத்தில். நீங்களும் அப்படி செய்யுங்க. திருக்கருகாவூருக்கு அனுப்புங்க. இல்லை உங்களுக்கு அதெல்லாம் தெரியலையா, திருக்கருகாவூர் அம்மனை தாயே எனக்கு சுகப்பிரசவம் கொடுன்னு வேண்டிக்கிட்டு வீட்டில் இருக்கிற நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ தொட்டு தொப்புளில் தேய்ங்க. கற்பரட்சாம்பிகா தாயே நீங்கள் தான் எனக்கு சுகப்பிரசவம் கொடுன்னு மனசார வேண்டுங்க. குழந்தை.